கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் 23:8. பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும். மற்றொரு மொழியாக்கம், கையூட்டு வாங்காதே, கையூட்டு பார்வையுடையவரையும் குருடராக்கும், நேர்மையாளரின் வழக்கையும் புரட்டிவிடும். Exodus 23:8, and you shall take no bribe, for a bribe blinds the discerning and perverts the words of the righteous என்று வாசிக்கிறோம். இந்த 79வது சுதந்திர தினத்தை காண்கின்ற இந்திய திருநாட்டின் இந்த நல்ல நாளிலே உங்கள் அனைவருக்கும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிதானம், கையூட்டு, லஞ்சம் ஒரு சமுதாயத்தை எப்படி சீரழிக்கிறது என்பதை இந்த வசனம் காட்டுகிறது. பரிதானம் பார்வையுள்ளவர்களையும் பார்வையற்றவர்களாக்கி நேர்மையானவர்களின் வார்த்தைகளை புரட்டி அவர்களுடைய வழக்கையும் நீதி நியாயத்தையும் புரட்டி விடுகிறது என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய மக்களுக்குள்ளே இப்படிப்பட்ட லஞ்சம் இருக்கக்கூடாது, இல்லாத ஒரு தூய்மையான சமுதாயம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய நாட்டின் இந்த சுதந்திர நாளிலும் அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாக அனைத்து தரத்தினரும் மாற கர்த்தர் நடத்தும்படியாக நம்முடைய ஜெபங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் நம்முடைய நாட்டை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.